ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் அடுப்படியில் ரொம்ப நேரம் நிற்காமல் டக்குன்னு செய்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி வேணும்னா அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வேணாலும் ஈஸியாக பண்ணிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா சூடாகி வந்த உடனே கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. ட்ரை கிரேப்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்து விடுங்க. இல்லைனாக்கி வந்து அது கரிஞ்சு வந்துடும். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து விடணும். ரெண்டு பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நட்ஸ் எல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. நெய் வந்து அந்த பாத்திரத்தில் இருக்கட்டும். நெய்யை வடிகட்டிட்டு அந்த நட்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே நெய்யில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அவல் எடுத்துருக்கு. நீங்கள் எந்த டைப் அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அவலை போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுட்டுருங்க. அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாகி வரணும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா நம்ம கையில் எடுத்து உடச்சா உடைக்கிறது வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரது வர வறுத்து விடுங்க. அவல் வந்து கலர் மாறி வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி கலர் வந்து மாறி வந்த உடனே அவலை வந்து ஒரு தட்டில் எடுத்து அது ஆறதுக்காக வச்சுருங்க. இப்போ வந்து அதே பேனில் திருப்பி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். கால் கப் துருவின தேங்காய் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து தேங்காய் வாயில் கடிபடுறது பிடிக்கும்னா நீங்கள் வந்து தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கிடலாம். இல்லைனா தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் துருவலை வந்து வறுத்து விடுங்க. அது வந்து நல்லா கலர் மாறி வரணும். கலர் மாறி வர்றது உங்களுக்கே ஈஸியாக தெரியும். அப்படி கலர் வந்து நல்லா மாறி வர ஆரம்பிக்கும்போது அந்த தேங்காயை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருங்க. இப்போது அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். அது கூட ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பாகு வந்து நம்மளுக்கு பதம் எதுவுமே வேண்டாம். நல்லா கொதித்து வந்தால் போதும். நல்லா கொதித்து வந்தோடனே இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த பாத்திரத்தை வந்து நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை பாகை வந்து அதில் ஊற்றுங்க. இப்போ அதில் உள்ள அழுக்கெல்லாம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதித்து வரணும். வெள்ளைப்பாகு வந்து இப்போ கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அவலை வந்து அதில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவல் வந்து வெள்ளைப்பாகுலே நல்லா வெந்து வரணும். இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா வற்றி அவல் நல்லா சாஃப்டாகி வரது வர நம்ம வந்து வேக விடணும். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா வற்றி வரது வர வெயிட் பண்ணணும்.
இதில் வந்து நம்ம சீனி எதுவுமே சேர்க்கலை, வெல்லம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசத்துக்காக நம்ம வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இன்னும் இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியும் ஃபுல்லாக நம்மளுக்கு வற்றி வரணும். இப்போ வந்து துருவுன தேங்காய் போடுறோம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து அவல், வெல்லம், தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இது நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நெய் வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அது வந்து வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். வந்த உடனே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க நட்ஸில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படணும், அந்த அளவுக்கு கிளறி விட்ருங்க. இப்போ நம்மளோட ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு தண்ணிலாம் வற்றி நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் வந்து பரிமாறும்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பொரிச்ச நட்ஸ்லேருந்து கொஞ்சோண்டு தூவி பரிமாறுங்க. அப்போ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடணும் போல் தோணும். உங்களுக்கு நைட்டு திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை வந்தால் கூட இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.